Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது திறக்கப்படும். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. இதில் முதல் பாயிண்ட்டை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். கேளுங்கள், அப்போதும் கொடுக்கப்படும். இயேசுவின் நாமத்தினால இது ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு நாளாக அமைவதாக. அவர் மலை மேலே ஏறி அமர்ந்த போது அவருடைய சீஷர்கள் பின் சென்று அவரை சூழ்ந்து கொண்டு அவர் பேசுகிறத கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அப்போ நடந்துட்டு இருக்க சம்பவத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த வார்த்தை எல்லோருக்கும் பொதுவானதல்ல. அவருடைய சீஷர்களாக, அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படுகிறவர்களாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த வார்த்தையின் ஆசீர்வாதம் இருக்குமே தவிர எல்லோருக்கும் கிடையாது. இயேசுவின் நாமத்தை நான் சொல்லுகிறேன், கேளுங்கள் அப்போதும் கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறது எல்லோருக்கும் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லுகிறேன், அவருடைய சீஷர்களாக இருக்கிறவர்களுக்கு. அவருடைய சமூகத்தில் அவர் உட்கார்ந்த இடத்துல அவரும் உட்கார்ந்த இடத்துல அவர்களும் உட்கார்ந்தார்கள். அவர் பேசுகிறத கவனத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எனக்கு பிரியமானவர்களை, உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வார்த்தை எல்லோருக்கும் அல்ல, அவருடைய சீஷர்களுக்கு. சரி, யாருடைய சீஷர்கள்? ஏசப்பா அழகாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார் அந்த அப்போஸ்தலர்களுக்கு பரமேறுவதற்கு முன்பதாக, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொன்னார். அப்போ இன்றைக்கி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் அந்த ஊழியத்தில் ஒரு சகோதரனை ஒரு சகோதரியை உருவாக்கும் போது அவர்களை சீஷராக தான் உருவாக்க வேண்டும். ஏன்னா நம்ம ஜெபம் பண்ணும்போது கேட்கப்பட வேண்டும், ஜெபம் ஜெயமாய் மாற வேண்டும் என்று தேவ சித்தமாக இருக்கிறது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ யாருக்கு கர்த்தர் இதை கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால் எல்லோருக்கும் அல்ல, சீஷருக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேளுங்கள், அப்போ தான் நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்க பெற்றுக்கொள்ள முடியும். சீஷராக இருக்கிறவர்கள் பேசலாம், கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லலாம். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், மிகுந்த கவனமாய் ஆண்டவருடைய நாமத்திற்காக, இயேசுடைய அன்புக்காக மிகுந்த கவனமாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சீஷராய் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நிரம்பி இருக்குன்னு நான் நம்புகிறேன். சீஷராய் இல்லாதவர்களுக்கு ஒன்றும் வந்து சேராது. அப்போது இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சீஷராக இருக்க விரும்புவதில்லை. ஆனால் சபைக்கு வருவார்கள், காணி கொடுப்பார்கள், தசமம் கொடுப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் சீஷராக இருப்பதற்கு மாத்திரம் பிடிக்காது. சீஷர் என்று சொன்னால் குருவை போன்ற, அப்போது தன்னுடைய தெய்வத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து யாரெல்லாம் போகிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். கேளுங்கள், அப்போது கொடுக்கப்படும். நம்புறீங்களா? இத்தனை நாள் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ எனக்கு தெரியல. இந்த வார்த்தை கேட்டுருக்கிறேன் அன்பு சகோதரனே சகோதரியே, இதுக்கு பின்பாலாவது நீங்கள் கேட்கிறது கிடைக்கும் நம்பணும்னா நீங்கள் அவருடைய சீஷராக மாறுங்க. சீஷராக இடம் கொடுங்க. தேவனுடைய ஆசீர்வாதத்தின் கிருபையும் இரக்கமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவை தொட்டு பலப்படுத்தும் நான் நம்புகிறேன். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் பெரிய காரியம் செய்வதற்கு ஸ்தோத்திரம். இரக்கம் வரட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.